ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL 2025 சீசனில் பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி வந்து கேப்டன் சேஞ்ச் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கோச் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி rohit sharma வந்து வச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அதை வந்து அப்போ பார்த்துக்கலாம், இப்போ அதை பற்றிலாம் யோசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மறைமுகமாக ரோஹித் வந்து வெளியில் அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறது தான் கோச் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரம் hardik pandya ஆடுறதுலையும் ஒரு சிக்கல் ஒன்று வந்து உண்டாயிருக்கு. மும்பை பார்த்தீங்கன்னா லீக் சுற்றுல கடைசி போட்டியில் வந்து ஆடினப்ப அதிக நேரம் வந்து பந்து போடுறதுக்கு வந்து டைம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதனால வந்து பாண்டியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியில் ஆடுவதற்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஒரு முதன்முறையாக வார்னிங் வந்து கொடுப்பாங்க, ஒரு சில போட்டிகள் பார்ப்பாங்க. பட் அதிகமாக நடந்துச்சுன்னா ஒரு கேமில் உட்கார வச்சிருவாங்க. ஆல்ரெடி வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய கேப்டனான பண்ட்டை இந்த மாதிரி வந்து உட்கார வச்சாங்க. இப்போ வந்து பாண்டியா வந்து ஒரு போட்டியில் ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ IPL 2025 முதல் போட்டியில் hardik pandya வந்து ஆட முடியாது. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது கேம்ல இருந்து தான் அவர் வந்து உள்ளே வர முடியும். அந்த மாதிரி சூழலில் தான் Mumbai Indians அணியினுடைய கோச்சான மார்க் பவுச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த சீசனில் நாங்கள் வந்து நிச்சயமாக hardik pandya, பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இவங்களை வந்து நாங்கள் வந்து தக்க வச்சுக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ ரோஹித் பற்றி கேட்ட கேள்விக்கு தான் அதை பற்றி இன்னும் முடிவெடுக்கலங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அநேகமாக ரோஹித்தை வந்து வெளியில் அனுப்ப போகிறது, இவங்க அனுப்பலைனாலும் ரோஹிட்டா வந்து கிளம்பிடுவார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் வந்து hardik pandya தானா அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து பவுச்சர் பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து ஒரு மலுப்பலான பதிலை தான் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து அதை பற்றி இப்போ வந்து யோசிக்கல, டீம் வந்து செட்டில் ஆன பிறகு தான் யாரை வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க் பவுச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அநேகமாக அடுத்த சீசனில் வந்து பும்ரா வந்து கேப்டன்சி பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பாண்டியாவுக்கு வந்து ஒரு பிரேக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மும்பை கண்டிப்பாக அந்த கேப்டன் சேஞ்ச் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆடினா மட்டும்தான் இடம், நல்லா ஆடலன்னா உடனே தூக்கிடுவாங்க. அதனால வந்து பும்ரா அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கை அடுத்த சீசனில் கேப்டன் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.